நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி பயன்பெறுங்கள் என்று கூறி இன்றைய தலைப்பு என்னவென்றால் 16வது பகுதிக்கு வந்திருக்கோம். 16வது பகுதி ஆரோக்கிய ரேகையின் சிறப்பு விளக்கம். இப்போ ஆயுள் ரேகை, புத்தி ரேகை, இருதய ரேகை, விதி ரேகை, சூரிய ரேகை, இப்போ ஆரோக்கிய ரேகை பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் தார ரேகை, அதுக்கப்புறம் மிச்ச ரேகைகள்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் அதிர்ஷ்ட குறிகளை நம்ம பார்க்க போகிறோம். இப்போ முதல்ல ஆயுள் ரேகை ஒன்று, ஆயுள் ரேகை தான் இந்த சுக்கரமேட்டை சுற்றி வர்றது ஆயுள் ரேகை. கட்டவரலை சுற்றி ஆயுள் ரேகை இது. இந்த ஆயுள் ரேகை உடல் பலத்தையும் மனோபலத்தையும் உடல் ஆரோக்கியத்தையும் குறிக்கக்கூடியது இந்த ஆயுள் ரேகை. புத்தி ரேகை மனநிலையும் புத்தி சிறந்த புத்தி வாழ்வின் உயர்வையும் குறிக்கக்கூடியது. இருதய ரேகை இருதயத்தையும் இதயத்தையும் இரக்கத்தையும் குறிக்கக்கூடியது. விதி ரேகை இருக்கு பார்த்தீங்களா, இதான் 4 விதி ரேகை. இது வந்து பொருளாதாரத்தை குறிக்கக்கூடியது, வேலை தொழிலை குறிக்கக்கூடியது. அதுக்கப்புறம் சூரிய ரேகை, ஐந்தாவது சூரிய ரேகை. இந்த சூரிய ரேகை மோதிரவர்களுக்கு வரக்கூடியது சூரிய ரேகை. புகழ், வெளிச்சம், வெற்றி, செல்வம் இதெல்லாம் கொடுக்கக்கூடியது இந்த சூரிய ரேகை. அதுக்கப்புறம் ஆறாவது இந்த ஆரோக்கிய ரேகை. இதை பற்றி தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். புதன் மேட்டை நோக்கி செல்லக்கூடிய ரேகை ஆரோக்கிய ரேகை. இந்த ஆரோக்கிய ரேகை இருந்தால் ஆரோக்கியம் விஷயத்தில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், சரிங்களா? அதுக்கப்புறம் தார ரேகை, 7 தார ரேகை. இந்த தார ரேகை இருந்து தார ரேகை எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்ம அடுத்த காணொலியில் பார்ப்போம். இன்னைக்கு ஆரோக்கிய ரேகை. இந்த ஆரோக்கிய ரேகை புதன் மேடு சிறப்பாக இருந்து புதன் மேட்டுக்கு வரக்கூடிய ரேகை தான் ஆரோக்கிய ரேகை. இந்த ஆரோக்கிய ரேகை இருந்தால் உங்களுக்கு வியாபாரம் செய்து வாழ்வில் வெற்றி அடைய ஒரு வாய்ப்பு இருக்கிறது. அந்த ஆரோக்கிய ரேகை இருந்தால் புதன்னா வியாபாரி, பேச்சு துறையில் வெற்றி, நல்ல பேச்சாளராக பேச்சு துறையில் வெற்றி பெறுவதற்கு ஒரு வியாபார நுணுக்கம் தெரிந்தவராக இருப்பதற்கு வாய்ப்பு உண்டுங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த புதன் ரேகை இருந்தால், ஆரோக்கிய ரேகை புதன் ரேகை இருந்ததுன்னா உங்களுக்கு தேவைக்கு அதிகமாக செல்வம் வந்து உடல் நலத்தோடு ஆரோக்கியத்தோடு இருப்பீர்கள் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். ஆரோக்கியம் வந்ததுனாவே, இந்த ஆரோக்கிய ரேகை வந்ததுன்னா உடம்புல தேவைக்கு அதிகமாக சக்தி, அதாவது நல்ல வருமானம், நல்ல செல்வ செழிப்பு, நல்ல பொருள், நல்ல சாப்பாடு, நல்ல தூக்கம் வரும்போது ஆரோக்கியமாக இருப்போம். அந்த ஆரோக்கியம் வரும் பொழுது வியாதியும் கூடவே வந்துடும். இதான் சார் இதுக்கு வந்து இந்த ஆரோக்கிய ரேகை இருந்தாவே தேவைக்கு அதிகமாக பணம் வந்துடும் சார். பணம் அதிகமாக வரும்போது நல்ல சாப்பாடு, நல்ல தூக்கம், நல்ல ட்ரெஸ் பண்ணிக்குவோம், நல்லா நீட்டாக இருப்போம், எல்லாமே தேவைக்கு அதிகமாயிரும். அதிகமாக சாப்பிடும்போது என்னாகும், இந்த புதன் வீட்டுக்கு வரக்கூடிய ரேகை உடல்ல உபாதைகள், அதாவது வயிறு பிரச்சனை, செரிமான கோளாறு வரும். இந்த புதன் ரேகை என்று சொல்லக்கூடிய ஆரோக்கிய ரேகை இருந்தாவே உடம்புல வியாதி வருதுன்னு அர்த்தம். இன்னும் சொல்லப்போனால் வயிற்றுல செரிமான கோளாறு வருவதற்கு வாய்ப்புண்டு ஆண்களாக இருந்தால். பெண்களாக இருந்தால் வயிறு சம்பந்தப்பட்ட கட்டி போன்ற நோய்கள், இல்லைன்னா அவங்க கர்ப்பப்பை நோய் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. கர்ப்பப்பையில் நோய் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீர் கட்டி, கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட நோய்கள் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இந்த ஆரோக்கிய ரேகை வந்தாவே எச்சரிக்கையாக இருக்கணும். வியாதி வரப்போகுது, 6 மாதத்துக்கு முன்னாடி உங்களுக்கு தெரிஞ்சிடும் வியாதி வரப்போகுதுங்கிறத. அந்த ஆரோக்கிய ரேகை வந்ததுன்னா நம்ம எச்சரிக்கையாக இருந்துக்கணும். அதுதான் அந்த ஆரோக்கிய, அந்த உடம்பை வந்து உங்களுக்கு வியாதி வருதுங்கிறத மணி அடிக்கிறதான் வந்து இந்த ஆரோக்கிய ரேகையோட வேலை. இந்த ஆரோக்கிய ரேகை இருந்ததுன்னா உடம்புல வியாதி வரப்போகுது. பெண்களாக இருந்தால் கர்ப்பப்பை வயிறு சம்பந்தப்பட்ட நோய் வரும். ஆண்களாக இருந்தாக்க வயிறு உப்புசம், இந்த நிறைய சாப்பிட்டு செரிமான கோளாறு வருவதற்கு வாய்ப்பு உண்டு. நரம்பு சம்பந்தப்பட்ட வியாதி, தோல் சம்பந்தப்பட்ட வியாதி. புதன் வந்து நரம்பு தோல் சம்பந்தப்பட்ட வியாதிக்கு உரியவராகிறார். அதனால புதன் மேடு நல்லா இருந்து புதன் மேட்டுக்கு வரக்கூடிய ரேகை ஆரோக்கிய ரேகை இருந்ததுன்னா நரம்பு சம்பந்தப்பட்ட வியாதி, தோல் வியாதி, அப்படி எதுவுமே எனக்கு இல்லை சார் அப்படின்னா பிபி, சுகர், கொலஸ்ட்ரால் ஏதாவது ஒரு வியாதி இருந்தால் தான் இந்த ஆரோக்கிய ரேகை வரும். வியாதி இருந்தால் தான் ஆரோக்கிய ரேகை வரும். எல்லாருக்கும் ஆரோக்கிய ரேகை வரணும்னு அவசியமே கிடையாது. ஆரோக்கிய ரேகை இல்லை சார் எனக்கு அப்படின்னா உடம்பு உங்களுக்கு நல்லா இருக்கு, எக்ஸசைஸ் பண்ணி உடம்ப ஃபிட்டாக வச்சிருக்கீங்க, பிரச்சனை இல்லை. நல்ல உழைப்பாளிகளுக்கு, நல்ல எக்ஸசைஸ் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு இந்த ஆரோக்கிய ரேகை வராது. ஆரோக்கிய ரேகை இல்லைன்னா உடம்பு நல்ல ஆரோக்கியமாக இருக்குதுன்னு அர்த்தம். இந்த ஆரோக்கிய ரேகை ஒரு ரேகை இப்படி புதன் மேட்டை நோக்கி போதா, இன்னொரு ரேகை அது பக்கத்துலேயே வந்ததுன்னா உடம்பு நல்லா பலமாக இருக்கு, உடம்பை பற்றி நீங்கள் கவலையே பட வேணாம். ஒரே ரேகை இருந்ததுன்னா நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஃபர்ஸ்ட் பாயிண்ட் நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்களா? அப்புறம் அந்த புதன் வீட்டுக்கு வரக்கூடிய ஆரோக்கிய ரேகை இருதய ரேகையை தொடக்கூடாது. இருதய ரேகையை தொட்டுச்சுன்னா உங்களுக்கு இருதய நோய் வருவதற்கு வாய்ப்புண்டு. ஹார்ட்டுக்கு இருதய நோய்க்கு சம்பந்தப்பட்ட கொழுப்பு சம்பந்தப்பட்ட உணவுகளை தவிர்த்து பிபி, சுகர், கொலஸ்ட்ராலை எச்சரிக்கையாக பார்த்துக்கணும். இருதய ரேகையை டச் பண்ணிச்சுன்னா இருதய நோய் வருவதற்கு வாய்ப்பு உண்டு.
இந்த புதன் ரேகை இருக்கு இல்லையா, இப்படி ஆயில் ரேகை, அது ஆயில் ரேகை இது இல்லையா, சுக்கரமேட்டை சுற்றி இந்த பெருவிரல் கட்டை விரலை சுற்றி வர்றது இது ஆயில் ரேகை. ஆயில் ரேகையை தொட்டாலோ இல்லை வெட்டுனாலோ உங்களுக்கு கண்டம் வருவதற்கு வாய்ப்புண்டு. வியாதி தொட்டா வியாதி, கட் பண்ணிருச்சு, இப்படி சப்போஸ் இப்படி கட் பண்ணிருச்சு, அந்த இடத்தில் மரணம் சம்பவிக்க வாய்ப்பு உண்டு அப்படின்னு நம்மளுடைய கைரேகை நிபுணர்கள் சொல்றாங்க. இந்த ஆயில் ரேகையை இந்த ஆரோக்கிய ரேகை கட் பண்ணும் இடம் அந்த வயதில் உங்களுக்கு மரணம் சம்பவிக்க வாய்ப்பு உண்டு. உடனே எடுத்த உடனே மரணம்னு சொல்லக்கூடாது. ரெண்டு கையையும் பார்க்கணும். ரெண்டு கையிலையும் இதே மாதிரி இருந்ததுன்னா எச்சரிக்கையாக இருந்தால் உடம்புல வியாதி வரும். இந்த ரேகை வந்து இருதய ரேகை டச் பண்ணிச்சுன்னா ஹார்ட் பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இல்லைன்னா பிபி, சுகர், கொலஸ்ட்ரால் இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஆப்ரேஷன் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. உடலில் வியாதி வந்து ஆப்ரேஷன் செய்து உங்களுக்கு மரணம் அடைவதற்கு கூட வாய்ப்பு உண்டு. ரெண்டு கையிலும் இந்த மாதிரி இருந்து பிரச்சனை இருந்ததுன்னா மகா பெரிய கண்டம் என்று தெரிந்து கொள்ள வேண்டும். எச்சரிக்கையாக இருந்தீங்கன்னா அதுல இருந்து காப்பாற்றிடலாம். சரிங்களா? இப்ப இந்த ஆயில் ரேகையை வெட்டும் இடம் கண்டத்துக்கு மரணத்துக்கு நிகரான கண்டம் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. எச்சரிக்கையாக இருக்கணும். இந்த ஆயில் ரேகையை தொட்டாலோ, இந்த ரேகை புதன்மேட்டுக்கு போகிற ரேகை ஆயில் ரேகையை தொட்டாலோ இல்லை ஆயில் ரேகையை வெட்டினாலோ நீங்கள் எச்சரிக்கையாக இருந்தால் உங்களுடைய உயிரை காப்பாற்றிக் கொள்ள முடியும். சரிங்களா? இப்போ இந்த ரேகை வந்து 6 மாதத்துக்கு முன்னாடியே வந்துடும் சார். உங்கள் கையில் என்ன ரேகை வருதோ அந்த ரேகை அதிர்ஷ்டம் இருந்தாலும் நல்லது இருந்தாலும் கெட்டது இருந்தாலும் 6 மாதத்துக்கு முன்னாடி தோன்ற ஆரம்பிக்கும், மறைய ஆரம்பிக்கும். இந்த ரேகை ஒரு சில நேரத்தில் மறைஞ்சிரும் சார். இந்த ரேகை ஒரு சில நேரம் வெட்டுது, இது கொஞ்ச நேரத்தில் 6 மாதத்தில் மறைஞ்சிடலாம். இப்படி மறைஞ்சிருச்சுன்னு வச்சுங்க, உங்களுக்கு கண்டம் இல்லை, கண்டத்துலேருந்து நீங்கள் தப்பிச்சிட்டீங்கன்னு அர்த்தம். இந்த ஆயில் ரேகையை வெட்டி இருக்கு, கொஞ்ச நாள் வெட்டி இருக்கு, அதுக்கப்புறம் மறைஞ்சிருச்சு அப்படிங்கும்போது உங்களுக்கு கண்டத்திலிருந்து காப்பாற்றப்பட்டு விட்டீர்கள் அப்படின்னு தெரிஞ்சு நீங்கள் உடம்பு நல்லா பார்த்துக்கிறீங்க அப்படின்னு நினச்சிக்கணும். இந்த ரேகையில் இப்படி பிட்டு பிட்டா வெட்டி இருந்தது, இல்லை ஒரே பிட்டா புதமேட்டை நோக்கி இருந்ததுன்னா உங்களுக்கு வியாதி அதிகமாகுது, தொடர்ந்து வியாதி இருக்கும். அதுக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்து உடம்ப நல்லா பார்த்துக்கணும். இதில் இது மாதிரி ரேகை வெட்டு துண்டு தீவு அந்த மாதிரி இந்த ஆரோக்கிய ரேகையில் இருந்தால் அந்த வயதில் உங்களுக்கு வியாதி வருவதற்கு வாய்ப்பு உண்டு. எச்சரிக்கையாக இருக்கணும். இதில் ஒரு ப்ளஸ் பாயிண்ட் இருக்கு சார். இந்த புத்தி ரேகை, ஆரோக்கிய ரேகை, இந்த விதி ரேகை, இது மூணும் சேர்ந்து ஒரு முக்கோணம் வருது. இந்த புத்தி ரேகை, இது இந்த நடுப்புற வர்றது புத்தி ரேகை, இது வந்து விதி ரேகை, இது வந்து ஆரோக்கிய ரேகை, இது மூணும் சேர்ந்து ஒரு நல்ல சிறப்பான முக்கோணமாக இருக்கா? இந்த மாதிரி வந்துருச்சுன்னா அருள் வாக்கு சொல்லக்கூடிய ஒரு நபராக இருப்பதற்கு வாய்ப்புண்டு. ஜோதிட துறையில் மிகச் சிறந்தவராக வருவதற்கு வாய்ப்புண்டு. பார்த்துங்க, இந்த மாதிரி இருக்கும்போது ஜோதிட துறையில், ஆராய்ச்சி துறையில், கைரேகை, ஜாதகம் இது மாதிரி ஆராய்ச்சி பண்ணி, எண்கணிதம் இது மாதிரி ஜோதிட துறையில் ஆராய்ச்சி பண்ணி மேல்நிலைக்கு வருவதற்கு வாய்ப்புண்டு. சிறந்த வாக்கு பலிதம் இருக்கும். அருள் வாக்கு சொல்லக்கூடிய சித்தராக இருப்பதற்கு வாய்ப்புண்டு.
சார், இந்த ரேகை வந்து ரெண்டு கையிலையுமே இப்படி வந்து புத்தி ரேகை போய் டச் பண்ணுங்க சார். புத்தி ரேகை போய் டச் பண்ணிச்சுன்னா, ரெண்டு கையிலையும் புத்தி ரேகை போய் டச் பண்ணிச்சுன்னா ஜோதிடராக இருப்பதற்கு வாய்ப்புண்டு. அருள் வாக்கு, அதாவது வாக்கு பலிதம் இருக்கும். அருள் வாக்கு, இந்த முக்கோணமாக இருந்தால் அருள் வாக்கு. இந்த ரேகை வந்து புத்தி ரேகை டச் பண்ணிச்சுன்னா புதன் ரேகை வாக்கு பலிதம் இருப்பதற்கு வாய்ப்புண்டு. நீங்கள் ஏதாவது சொன்னீங்கன்னா அது பழிச்சு போயிடும், நடக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. எச்சரிக்கையாக இருக்கணும். கெட்டது சொன்னீங்கன்னா உடனே நடந்துடும். இது உடல் நலத்தை எச்சரிக்கையாக பார்த்து கொள்ள வேண்டும் என்பது எச்சரிக்கை மணி தான் இந்த ஆரோக்கிய ரேகை. நம்ம கையில் புதன் மேட்டுக்கு செல்லக்கூடிய ஆரோக்கிய ரேகை இல்லைன்னு கவலைப்பட வேணாம். ஆரோக்கிய ரேகை இருந்தால் உங்களுக்கு தேவைக்கு அதிகமாக பணம் வந்து விட்டது. அப்போ பணம் வரும்போது நிறைய சாப்பிடுவீங்க, நல்லா விதவிதமாக சாப்பிடுவீங்க, நல்லா ட்ரெஸ் பண்ணிக்குவீங்க, ஆரோக்கியம் மேம்படும். மேம்படும் பொழுது கூடவே வியாதியும் வந்துடும். பணம் நிறைய வரும், நல்லா சாப்பிடுவீங்க, செரிமான கோளாறு வரும். நல்லா சாப்பிடும்போது, அளவுக்கு அதிகமாக சாப்பிடும்போது செரிமான கோளாறு வரும். நல்லா சாப்பிடும்போது ஸ்கின் டிசீஸ் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. நரம்பு சம்பந்தப்பட்ட வியாதி வருவதற்கு வாய்ப்பு உண்டு. அதில் நகத்திலேயே தெரியும். ஒரு சில பேருக்கு இந்த நகத்தில் கீரல் கீரலாக சொத்தையாக வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா பிபி, சுகர், கொலஸ்ட்ரால், நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை ஏதாவது ஒன்று வந்தால் தான் இந்த ரேகையே வரும். புதன் ரேகை இருக்குது, ஆரோக்கிய ரேகை இருக்குன்னா உடம்பை நீங்கள் எச்சரிக்கையாக பார்த்துக்கணும். இந்த 6 மாதத்துக்கு முன்னாடியே உங்களுக்கு வியாதி வரப்போகுதுங்கிறத காண்பிக்கக்கூடியதான் இந்த ஆரோக்கிய ரேகை. பணம் நிறைய வரும், செல்வம் வரும். செல்வ செழிப்பு வரும் பொழுது உங்கள் உடலை பத்திரமாக நீங்கள் பார்த்து கொண்டால் ஆரோக்கியமாக வாழலாம் அப்படிங்கிறத இந்த ரேகை சொல்லுது. சரிங்களா? இந்த ரேகை ரெண்டு ரேகை சேர்ந்து இருந்ததுன்னா உடம்பு நல்லா பலமாக இருக்குன்னு அர்த்தம். இந்த ரேகை.